பாக்கியம், யோ என்னன்னு தெரியல, சம்மந்தியே போன் பண்ணிருக்காரு, அப்படின்னா எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? தங்கமயிலுக்கு போன் பண்ணி பார்த்தேன், தங்கமயில் போனே எடுக்கல. இங்க பாரியா, அங்க வந்த உடனே என்ன ஏதுன்னு தெரியாம நீ வாய் வளராத, அமைதியா இரு, நான் பார்த்து ஏதாவது பேசிக்கிறேன் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்லி அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு வராங்க. வந்த உடனேயே தங்கமயிலோட முகம் சரியில்லைன்னு சொல்லி, இங்க பாரியா, தங்கமயில் முகமே சரியில்லை, எல்லாரும் கும்பலா நிக்கிறாங்க, நீ எதுவும் வாயை விட்டுறாம அமைதியாரு அப்படின்னு தங்கமயில் அம்மா சொல்லிட்டு, வாங்க சம்மந்தி, என்ன என்ன பிரச்சனை, எல்லாரும் ஏன் உம்முன்னு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப நல்லவங்க மாதிரி பாக்கியம் போய் கோமதி கிட்ட பேசும்போது, கோமதி அடச்சி கைய விடு, நீ எல்லாம் பொம்பளையா, உன்னெல்லாம் நம்பி பேச முடியுமா அப்படின்னு கோவத்தோட பேசுறாங்க. பாக்கியத்துக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, தங்கமயிலு பொய் சொன்ன விஷயத்துல மாட்டிக்கிட்டா போல இருக்கு, இனி எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி தங்கமயிலும் மாணிக்கமும் அப்படியே அமைதியா பம்மிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் சொல்றாரு, இங்க பாருங்க, இனிமேலும் நானு இந்த பொய்க்காரிய வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, நீங்க தங்கமயில கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி, ஏமா மீனா ராஜி தங்கமயிலோட பைய எடுத்தாந்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிடுறாரு. மீனாவும் ராஜியும் தங்கமயிலோட பையெல்லாம் எடுத்தாந்து கொடுக்கறாங்க. சரவணன் வேகமா உள்ள போய், என்ன மீனா அவளோட நகையெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் எடுத்தாந்து கொடுக்கலையா அப்படின்னு நகைய ஒரு பையில திணிச்சு கொண்டு வந்து தங்கமயில் முன்னாடி அப்படியே வீசுறாரு சரவணன். நகை ஒரு பொட்டி கீழே விழுகுது. தங்கமயிலு அழுதுகிட்டே நிக்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா வேகமா பைய எடுக்கும் போது ஒரு பொட்டி கீழே விழுந்த நகைய பார்க்கவே இல்ல. படக்குன்னு கோமதி அதை பாத்துடுறாங்க. ஏய் இரு, இது என்ன இது, இந்த நகை என்ன இப்படி கருப்பா போய் கிடக்கு, அப்படின்னா நகையிலே எங்களை ஏமாத்துனீங்களா, பொய் சொன்னீங்களா, மிச்ச நகையும் காமி அப்படின்னு கோமதி கேக்கும்போது பாக்கியம், ஏய் அப்படின்னா இந்த விஷயம் தெரியாதாடி உன் மாமியாருக்கு, நகையெல்லாம் கவரிங் போட்டோன்னு தெரியாதா அப்படின்னு தங்கமயில் கிட்ட தங்கமயிலோட அம்மா ஜாடையில கேக்குறாங்க. தங்கமயிலும், இல்லம்மா வயசும் படிப்பும் மட்டும்தான் தெரியும், நகைய பத்தி தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இது போதும்ல பாக்கியமா கொக்கா, இனி என் மகளை இதே வீட்டுல வச்சு வாழ வைக்க எனக்கு திறமை இருக்கு அப்படின்னு பாக்கியம், ஐயோ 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 என்ன இப்படி பண்றீங்க, நீங்க நல்ல குடும்பம்னு நினைச்சுத்தானே என் மகளை உங்க குடும்பத்துல கட்டி கொடுத்தேன், இப்படி எண்பது பவுன் நகை போட்டு நானும் அரும்பாடுபட்டு சம்பாரிச்ச காசுல தானே நகை போட்டிருக்கேன், இப்படி எல்லா நகையும் எடுத்துக்கிட்டு கவரிங் நகையா மாத்தி கொடுத்து வச்சிருக்கீங்க, உங்களுக்கு நகை வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா என் மகளை எடுத்து கொடுத்திருப்பாளே, உங்க பிசினஸ்க்கு வேணும் இல்ல உங்க மக அரசிக்கு கல்யாணத்துக்கு நகை வேணும் எதுக்கு கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பாளே, இப்படியா என் புள்ளைய ஏமாத்துவீங்க, தங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை வச்சு ஏமாத்திருக்கீங்க, இந்த புள்ள அப்புறாணி ஏதோ ஒரு பொய் படிப்புல சொல்லிட்டான்னு இப்போ நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவளை ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு பாக்கியம் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. மீனாவும் ராஜியும் வாயில கை வச்சு, ஏ பாத்தியா ஏற்கனவே கவரிங் நகை போட்டாங்கன்னு இவங்க தானே வாயால சொன்னாங்க, இப்போ அப்படி மாத்தி பேசுறாங்க பாரு, வா ராஜி நம்ம போய் என்னன்னு கேக்கலாம் அப்படின்னு மீனா வந்து, என்னங்க என்ன இப்பெல்லாம் பேசுறீங்க, வாமா வா, உன் புருஷன் பத்து லட்சம் ரூபாய லஞ்சமா கொடுத்தாருல, அந்த பத்து லட்சத்துக்கு என் மகளோட நகையை தான் எடுத்து வச்சு கொடுத்தீங்களோ, பல்ல தெரியுது அப்படின்னு பாக்கியம் மீனா மேலையும் பழிய தூக்கி போடுறாங்க. ஏங்க என்னங்க இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நாங்க எதுக்கு உங்க நகையை திருட போறோம்? என் புருஷனுக்காக நான் லோன் போட்டு பணம் வாங்கி கொடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்து மாமா வயலை வித்து எனக்கு பணம் கொடுத்தாரு. இப்படி அபாண்டமா பேசாதீங்க. நீங்க கவரிங் நகை தான் போட்டீங்கன்ற விஷயம் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல அப்படின்னு மீனாவும் ராஜியும் சொல்றாங்க. பாத்தியா, மாமியா மருமக எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு நடிக்குதுங்க. இந்த அளவுக்கு டிராமாவை நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. ஏமா கோமதி, என்னமோ என் புள்ளதான் ஒரு பொய் சொல்லிவிட்டான்னு சொல்லி இம்புட்டு குதி குதிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் மொத்தமா ஒரே குடும்பமா சேர்ந்துகிட்டு என் புள்ள நகையை எடுத்துக்கிட்டு கவரிங் நகை போட்டு வந்தோன்னு உங்க மருமக அப்பட்டமா பொய் பேசுறாளே, இதெல்லாம் நியாயமா அடுக்குமா அப்படின்னு பாக்கியம் கத்துறாங்க. கோமதி, ஏய் மீனா, என்னடி என்ன நடக்குது? பொட்டியில கவரிங் நகை இருக்கு, இந்த நகையை நாங்க எடுக்கவும் இல்ல பார்க்கவும் இல்ல. மீனா என்னமோ கவரிங் நகை தான் போட்டீங்கன்னு சொல்லி தெரிஞ்ச மாதிரி சொல்ற, அவங்க என்னமோ நம்ம நகை எடுத்துக்கிட்டோம்னு பேசுறாங்களே, என்னடி இதெல்லாம்? ஐயோ அத்தை, அன்னைக்கு தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷன் இருந்துச்சுல, அன்னைக்கே இவங்க மூணு பேர் நின்னு மாடியில பேசுனாங்க. எட்டு பவுன் தான் தங்க நகை, மிச்சம் எண்பது பவுனும் கவரிங் நகை தான் அப்படின்னு. இப்போ அப்படியே விஷயத்த தலைகீழா மாத்தி நான் பணத்தை எடுத்துக்கிட்டேன்னு என் மேல பழி போடுறாங்க அப்படின்னு மீனா கோவப்பட்டு பேசுறாங்க. பாண்டியன் உடனே, ஏமா மீனா ராஜி, இந்த விஷயம் அப்பவே உங்களுக்கு தெரியும்னா எங்க கிட்ட சொல்லிருக்கலாம்ல, என்ன ஏதுன்னு விசாரிச்சிருப்போம், அப்பவே இவங்களை பத்திய விஷயம் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கும். எதுக்குமா வீட்டுல இருக்க ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா எல்லாருக்கும் சொல்லாம மறைச்சு வச்சிட்டு இருக்கீங்க? இப்ப உங்களாலதாம்மா இப்ப இவங்க இவ்வளவு தூரம் பழி போட்டு நம்மள திருடன்னு பேசுறாங்க. இதெல்லாம் தேவையா? இந்த தங்கமயில் தான் பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு தெரியுதுன்னா இப்போ அதே லிஸ்ட்ல நீங்களும் வர்றீங்க. எதுக்குமா உண்மையை மறைச்சு தங்கமயிலுக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னு பாண்டியன் திட்டிட்டு இருக்காரு. எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா வீட்டுல இருக்க எல்லாருக்கும் அந்த தகவலை பரப்புங்க, அப்பதானே உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இப்படி பண்றீங்களே அப்படின்னு பாண்டியன் மீனாவை ராஜியையும் திட்டுறாங்க. கதிர் உள்ள வந்து, இல்லப்பா ராஜி என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டான், தங்கமயில நீ போட்டு வந்திருக்க எல்லா நகையும் கவரிங் நகைதான்னு. இது ஒரு விஷயமா? நம்ம தான் நகையே கேட்கலையே, எங்க அப்பா அம்மா தான் வரதட்சணையா நகை போடுங்கன்னு கேட்கல, இவ்வளவு படிச்சிருக்கணும்னு கேட்கல, அப்புறம் எதுக்கு இதுல பொய் சொல்லிக்கிட்டு திரியுறாங்கன்னு நினைச்சு நானும் இத ஒரு சாதாரண விஷயம்னு விட்டுட்டேன். ராஜி அப்பவே சொல்லிட்டாப்பா அப்படின்னு கதிர் வேற சொல்றாங்க. உடனே கோமதி, ஏய் யார் மேல பழி போட்டு பேசிக்கிட்டு இருக்க? நீங்க எத்தனை பொய் சொல்லிருக்கீங்க, அதுல இதுவும் ஒரு பொய். தங்க நகை போடுறோம்னு சொல்லிட்டு கவரிங் நகையை போட்டு ஏமாத்திருக்கீங்க. நாங்க தான் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்காம எதுவுமே தெரியாம உங்களை நம்பிட்டு அப்படியே விட்டுட்டோம். தங்கமயிலோட நகை எப்படி இருக்குன்னு கூட நாங்க பார்த்தது கிடையாது. நாங்க என்ன நகையை வாங்கி உரசி பார்த்தோமா, எடை போட்டு பார்த்தோமா? இப்பெல்லாம் ஞாபகம் வருது, கல்யாண மண்டபத்துல நகையை உரசி பார்த்து எடை போட்டுறலான்னு இருக்கிற பெரியவங்க எல்லாம் சொல்லும் போது அப்பன்னு பார்த்து தங்கமயிலுக்கு மயக்கம் வந்துச்சே, அப்புறம் இதெல்லாம் உரசி பார்க்க வேணாம் எடை போட வேணான்னு இவர் தானே சொல்லிட்டாரு, அதனால தானே நீங்க தப்பிச்சிட்டீங்க.
அன்னைக்கே உரசி பாத்திருந்தா இந்த கல்யாணம் நடந்திருக்காது அப்படின்னு கோமதி சொல்றாங்க. உடனே பாக்கியம், ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி அபாண்டமா பொய் சொல்றீங்களே, என் மகளுக்கு நான் எண்பது பவுன் நகை போட்டேன், தங்க நகை தான் போட்டேன், நீங்க தான் அதை மாத்திட்டீங்க, நான் இப்பவே போலீஸ்க்கு போறேன் அப்படின்னு பாக்கியம் சொல்லும் போது கோமதி சொல்றாங்க, போ போலீஸ்க்கு தானே போ, நீ போய் கூட்டிட்டு வரியா நான் போய் கூப்பிடட்டுமா? டேய் சரவணா, அவங்க என்னடா போய் போலீஸ கூட்டு வருது, நீ போலீஸ்க்கு போன் பண்றா, போலீஸ் வரட்டும், திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கட்டும், யாரு பொய் சொல்றா யாரு உண்மையை மறைக்கிறா எல்லாத்தையும் ஈஸியா போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. உடனே பாக்கியம், ஐயோ போலீஸ் வந்தா நம்மள மாட்டிக்கிருவோம், நாம தான் ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சிருக்கோமே, நம்ம வீட்டுல பக்கத்துல விசாரிச்சா எல்லாம் தெரிஞ்சு போயிடுமே, இவங்க தான் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க, இவங்க எப்படி எண்பது பவுன் நகை போடுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிருவாங்களே, நாம மாட்டிக்கிருவோம், வேணாம் வேணாம், சண்டைக்கார கால்ல விழுகிறத விட சாட்சிக்காரன் கால்ல விழுகலாம், சம்மந்தி கால்ல விழுந்துருவோம் அப்படின்னு பாக்கியம் வேகமா போய் கோமதி கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. வேணாம் வேணாம், போலீஸ்க்கெல்லாம் போக வேணாம், நகையை பத்தி நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம், ஆனா தங்கமயில மட்டும் வீட்டை விட்டு அனுப்பாதீங்க, தங்கமயில் உங்க வீட்லயே மருமகளா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லும் போது பாக்கியத்துக்கு கோபம் வருது. ஏய், எவ்வளவு பொய், எவ்வளவு ஏமாத்துறது, இப்ப போலீஸ்னு சொன்ன உடனே அப்படியே கால்ல விழுகிற பணிஞ்சு நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு ஓங்கி ஒரு அடி போடுறாங்க பாக்கியம் கன்னத்திலேயே. இம்புட்டு பொய் பேசி அடுத்தவங்களை ஏமாத்தி பொழைக்க தெரிஞ்ச உனக்கு உண்மையா உழைச்சு வேலை செஞ்சு சம்பாதிக்க தெரியாதா? எதுக்கு ஊரை ஏமாத்துற மாதிரி எங்களை ஏமாத்திட்டு திரியுங்க, சீ முதல்ல வெளியில போ அப்படின்னு கோமதி பாக்கியம் மாணிக்கம் தங்கமயிலு மூணு பேரையும் கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.